ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden தமிழ் channel. நான் உங்கள் பானு. செம்பருத்தி செடி பக்கத்திலே பதியம் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பூக்கள் காமிச்சிட்ருக்கிற இந்த செடியிலேருந்து ஒரு கிளை உடச்சி பதியம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரே செடியை நம்பிட்டு இருக்காமல் மாடி தோட்டத்தில் summer la kuda நீங்கள் பூச்செடிகளோட கட்டிங்ஸை பதியம் வைக்கலாம். ஆனால் அந்த பதியம் எப்படி பொழைச்சி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல நல்லா நீங்கள் அதை மெயின்டனாக வச்சு வளர்க்கணும். அப்போ தான் அது உயிர் பிடிச்சி வரும் அந்த கொம்பு. அதே மாதிரி உயரமாக போய்கிட்டே இருக்கும் நம்ம பதியம் வச்ச கிளை. அதை நீங்கள் இந்த மாதிரி முனையை உடச்சி விட்டிங்கன்னா சைடில் நிறைய பக்கவாட்டு கிளைகள் வரும். ஒரு செடியை வந்து நம்ம வந்து முனையை கட் பண்ணி விட்டால் தான் நிறைய பக்கவாட்டு கிளைகள் வரும். அந்த மாதிரி பக்கவாட்டு கிளைகள் வர அந்த கிளைகள்லாம் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு அதோட முனையும் நீங்கள் உடச்சி உடச்சி விட்டிங்கன்னா நல்லா பஞ்சாக ஒரு குடை மாதிரி விரித்தோம் அப்படின்னா நிறைய மொட்டுக்கள் வரும், நிறைய பூக்கள் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.